காலையிலிருந்து சாயந்தரம் வரையில் எத்தனை பேருக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுறோம்? How many people we are advising? காலையில் சீக்கிரம் எழுந்துரு, பொய் சொல்லக்கூடாது, உன் இடத்த சுத்தமாக வச்சுக்கோ, நேரத்தை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ, குறித்த நேரத்தில் வந்துரு, பங்க்சுவலாக இரு, கோவப்படக்கூடாது, பெரியவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணணும், எந்த வேலை எடுத்தாலும் தரமாக பண்ணணும், பொய் சொல்லக்கூடாது, குடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, க்யூவில் நிற்கணும், அந்த பிரேக் பண்ணக்கூடாது. எவ்வளவு அட்வைஸ் பண்ணுறோம் நம்ம. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், அந்த அட்வைஸ் பண்ணுற மாதிரியே நாம் நடந்துக்கிறோமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பல நிறுவனங்களில் இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க. ஒரு மேனேஜர் வந்து அட்வைஸ் பண்ணுவார், ஒரு மீட்டிங் போடுவார். அவர் அந்த பக்கம் போன உடனே என்னென்னலாம் கமெண்ட் பண்ணுவாங்க தெரியுமா? ஆமாம் வந்துட்டார், முதல்ல இவர் சொன்னபடி செய்ய சொல்லுங்கள், இவர் எல்லா மீட்டிங்கும் லேட்டாக வர்றாரு, நம்மளை கரெக்டாக வர சொல்கிறாரு, இவர் சொன்ன வார்த்தையை காப்பாது கிடையாது, ஆனால் நம்மளை என்ன சொல்கிறாரு? எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, கிரெடிபிலிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு. கிரெடிபிலிட்டினா நம்ம சொல்கிறத அப்படியே எடுத்து செய்வாங்களா? நம்ம சொன்னபடி செய்யலைன்னா நம்ம வார்த்தைக்கும் மரியாதை இருக்காது, நமக்கும் மரியாதை இருக்காது. மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கையில் ஒரு இன்சிடெண்ட். ஒரு அம்மா தன்னுடைய 10 வயசு குழந்தைய அழைச்சிட்டு மகாத்மா காந்தின்ட்டு போகிறாங்க. போயிட்டு, மகாத்மா அவர்களே, என் பையன் அவர் எக்கச்சக்கமாக வெள்ளத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார், எவ்வளோ நாளாக சொல்லி பார்க்குறேன், பல முறை சொல்கிறேன், டே சாப்பிடாதடா, உடம்புக்கு நல்லது இல்லைடா அப்படின்னு சொல்கிறேன், கேட்க மாட்டேன்றான் மகாத்மா அவர்களே. இவர் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள், நீங்கள் சொல்கிற அட்வைஸ் இது நாடே கேட்குது, நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக இந்த பையன் செய்வான் அப்படின்னு. மகாத்மா காந்தி அந்த பையனை பார்க்குறாரு, அந்த அம்மா பார்க்குறாரு, அப்படி யோசனை பண்ணுறாரு. சரிம்மா, ஒரு வாரம் கழிச்சு வாங்க, 10 நாள் கழிச்சு வாங்க அப்படின்றாங்க. அந்த அம்மா குழம்பின மனசோடு போகிறாங்க. ஒரு வாரம் 10 நாள் கழித்து வராங்க. ரொம்ப தூரத்துலேயே வராங்க. அந்த அம்மா ஊருக்கு போயிட்டு மறுபடியும் வராங்க. வந்துட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி மகாத்மா காந்தி பார்க்குறாரு. அந்த அம்மா ரிமைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு வாரம் 10 நாளுக்கு முன்னால் வந்திருந்தேன், இந்த பையன் அதிகமாக வெல்லம் சாப்பிட்றான், கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள். ஆ ஞாபகம் இருக்குது எனக்கு அப்படின்ட்டு அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி வெல்லம் சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறாரு.
அந்த அம்மாவுக்கு ஒரே குழப்பம், இதை அன்றைக்கே சொல்லிருக்கலாமே அப்படின்ட்டு. மகாத்மா காந்தி அவர்களே, நான் சொல்கிறதுக்கு தப்பாக நினச்சிக்காதீங்கன்னா ஒரு கேட்கலாமா? சொல்லுங்கள். 10 நாளைக்கு முன்னாடியே நான் வந்திருந்தேன், அன்றைக்கே சொல்லியிருந்தீங்களாண்ணா சரியாக போயிருக்கலாம். ஊருக்கு போயிட்டு வந்தேன் நான், ஏன் அன்றைக்கி சொல்லலை, ஏன் இன்றைக்கி சொல்கிறீங்க? அதுக்கு மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னாராம், இல்லைம்மா, அன்றைக்கி நீ வந்திருக்கும்பொழுது எனக்கே அந்த பழக்கம் இருந்தது, நானும் அடிக்கடி வெல்லம் சாப்பிடுவேன், முதல்ல நான் நிப்பாட்டினேன், அதை நிப்பாட்டின அப்புறம் மற்றவங்களை அட்வைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு அருகதை இருக்குது, அதை நான் நிறுத்தும்போது தான் தெரிஞ்சது எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படின்ட்டு. இப்போ நான் நிறுத்திட்டேன், அதனால் அவருக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு அருகதை இருக்குது. அநேகமாக மகாத்மா காந்தி திருக்குறள் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன சார் அதோடு சேர்த்து திருக்குறளை சேர்த்து நீங்கள் நுழைச்சி விட்றீங்கன்னா? ஆமாம், திருக்குறளில் சொல்லாத கருத்துக்களே இல்லை. அதிகாரம் 67, வினை திட்பம், குறள் எண் 664. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். இதுக்கு திரு சேயோன் அவர்களுடைய பொருள், ஒரு செயலை இவ்வாறு செய்து முடிக்கலாம் என்று சொல்வது எல்லோருக்கும் எளிதுதான், ஆனால் சொல்லியபடி செய்து முடித்தல் என்பதுதான் மிகவும் கடினமான செயலாகும். மகாத்மா காந்தி படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் தன்னுடைய ஹேபிட்டை முதல்ல மாற்றிக்கிட்டு அப்புறம் இந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு பட்டியல் போடுங்க, என்னென்ன அட்வைஸ் எல்லாம் போன வாரம் நீங்கள் கொடுத்தீங்க, அந்த அட்வைஸ் பிரகாரம் நீங்கள் நடந்துக்கிறீங்களா? இப்போ வீட்லேயே எடுத்துக்கோங்களேன், அப்பா அம்மா இருக்காங்க, காலையில் 5 மணிக்கு எழுந்துருண்டா உனக்கு எக்ஸாம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 7 மணிலும் தூங்கினா, சாப்பிடும்போது தட்டில் நீ வேஸ்ட் பண்ணக்கூடாது, உணவை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ என்ன மரியாதை இருக்கும் நம்ம சொல்கிறதுக்கு? எனவே மற்றவங்களை அட்வைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியான வேலை, இதை உணரணும். நான் மீண்டும் அந்த திருக்குறளை படிக்கிறேன். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். பொருள், ஒரு செயலை இவ்வாறு செய்து முடிக்கலாம் என்று சொல்வது எல்லோருக்கும் எளிதுதான், ஆனால் சொல்லியபடி செய்து முடித்தல் என்பதுதான் மிகவும் கடினமான செயல் ஆகும். குழந்தைகளோட இது போன்ற திருக்குறள்லாம் எடுத்து சொல்லுங்க, இந்த கதையை எடுத்து சொல்லுங்க. அப்போ தான் இந்த திருக்குறளை என்னென்னலாம் இருக்குன்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. இன்றைக்கி 35-40 வயசு ஆனவுடனே பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கிளாஸ்னு போகிறாங்க. இதில் இல்லாத பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை பாயிண்ட்ஸாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பள்ளிக்கூடத்துங்களும் அனுப்புங்க, எல்லா டீச்சர், எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும், எல்லா பேரண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.